தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கான கான்டென்ட் வேற என்ன இருக்க முடியும்? ஜனநாயகன் படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, இந்த ட்ரெய்லரில் இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை டிகோட் பண்ண போகிறோம். என் மனசில் தோன்ற விஷயங்களை ரிவ்யூ பேஸ்லேயே உங்களுக்கு ஃபுல்லாக சொல்ல போகிறேன். இந்த கான்டென்ட் முடிவில் ஒரு கேசரி அப்டேட் இருக்குது, முழுக்க முழுக்க பாருங்கள். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும். திரும்பி போற ஐடியாவே இல்ல. ஐ ஆம் கமிங்.
ட்ரெய்லரை ஓப்பன் பண்ணதுமே இந்த ஷாட்டை தான் கட்டுறாங்க. ஒரு வயசான ஒரு எக்ஸ்பர்ட்டு, வெப்பன் சார்ந்த எக்ஸ்பர்ட் மாதிரி தெரிகிறாரு. அவர்கிட்ட ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ அவர் உடனே திரும்ப ஒரு சொல்கிற விஷயம் தொட்டலையே அப்படின்ற காப்பில். இந்த ஒரு சீனை பார்க்குறப்ப சண்டை கோழி படம் பார்த்துருப்பீங்களா, பையன் ஒன்று கை வச்சு இல்லையே அப்படின்ற மாதிரி ஃபோன் கான்வர்சேஷன் மாதம் வரும் பற்றில சீக்வன்ஸு, அதுதான் இங்கே நல்லா கனெக்ட் ஆச்சுங்க. இந்த ட்ரெய்லர் முழுக்க பார்த்து முடிச்ச பிற்பாடு எனக்கு தோன்றுற விஷயம், விஜய் சாரோட படங்கள் மட்டும் இல்லை, இன்னும் சில படங்கள் சார்ந்து நல்ல சீக்வன்ஸ் இருக்குல்ல, அதோட ரெஃபரன்ஸ் எடுத்து இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்க மாதிரி தான் எனக்கு பர்சனலாக தோணுச்சு. இதுதான் அந்த பேர், தளபதி வெற்றி கொண்டான். ஸோ இந்த படத்தில் ப்ரொட்டகனிஸ்டோட கேரக்டர் நேம் தளபதி வெற்றி கொண்டான். ஆக்சுவலாக தளபதி அப்படின்றது மேபி ஒரு பட்டப்பேர் மாதிரி கொடுத்துருக்கலாம். வெற்றி கொண்டான் அப்படின்றது தான் அவரோட இயற்பெயராக இருந்திருக்கலாம். ஏன்னா அங்கங்கே பயன்படுத்துறது இந்த ரவுடிஸ் மத்தியில், அது போல் ஆட்கள் மத்தியில் பயன்படுத்துறது தளபதி தளபதி தான் பயன்படுத்துகிறாங்க. அதுவும் தொற்றலையே அப்படின்ற ஒரு டைலாக் வரும் பார்த்தீங்களா, அங்கே தளபதியை தொற்றலையேன்ற மாதிரிலாம் வந்திருக்கும். நான் இந்த ட்ரெய்லர் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன நினச்சேன், சரி ட்ரெய்லரில் அரசியல் சார்ந்த நெடி ஒரு 10% இருக்கும், சினிமாத்தனமான நெடி ஒரு 90% இருக்கும் அப்படி தான் நினச்சி பார்த்தேன். ஆனால் தலைகீழாயிடுச்சுங்க. இந்த ட்ரெய்லரை நீங்கள் ஃபுல்லாக ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு கேளுங்க, உங்களுக்கே நான் சொன்ன விஷயம் புரியும். அரசியல் சார்ந்த அவ்வளோ டைலாக்ஸ் உள்ள, அரசியலே இல்லைன்னா சொல்ல முடியாது. நிறைய பேர் சொன்னாங்களே ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல் படமாக இருக்கும்னு. ஆஹா, அரசியல் ட்ரெய்லர்லேயே ஹெவியாக இருக்குது. படத்தில் என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்களோ தெரியல. ஒரு பல்லாவரம் இன்ஸ்பெக்டர் அனுப்பிச்ச மெசேஜில் என்ன பேர் இருந்துச்சு, உடனே அதை பற்றி ஒரு சொன்ன பில்டப்லாம் ஓகே முடிஞ்சிச்சு. எனக்கு நம்ம கேஜிஎஃப் படத்தில் பில்டப் ஷார்ட்ஸ் வரும் பார்த்தீங்கன்னா நிறைய, அதே போல் ஷார்ட்ஸும் டைலாகும் இந்த படம் முழுக்க இருக்கும் போல இருக்குங்க. நிறைய இடத்துல அப்படிதான் நமக்கு ரசபிள் ஆச்சு. ஃப்ரேம் பாருங்க ஜி, அப்பேற்பட்ட ஃப்ரேம் தான் இது. எல்லாருக்குமே இந்த ஐ ஷாட் அந்தளவுக்கு தூக்கி கொடுத்துறாது. ஆனால் இவர் படங்கள் எல்லாம் ஐ ஷாட்டை வச்சாங்கன்னா வேற லெவலில் தெரியுது. அதுவும் ட்ரெய்லர்லேயே எப்படின்னா தேட்டரில் அந்த ஷாட்லாம் எந்த அளவுக்கு பேசப்பட போதோ. இங்கே ஒரு ரிச்சுவல் நடக்கிற மாதிரி ஒரு ஃப்ரேம் ஒன்று ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த வன மக்கள், அந்த சைடு இருக்க ஏழை வாழ மக்கள் இருப்பாங்களே, அவங்க சார்ந்து குறி சொல்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு அம்மா இங்கே அமர்ந்திருக்க மாதிரி தான் நமக்கு தெரியுது, சாமியாடி மாதிரி மக்களை காக்க ஒருத்தர் வருவார் அப்படின்ற மாதிரி. கிட்டத்தட்ட ரட்சகன் ஃபார்மெட்டில் நிறைய படங்களை பார்த்துருக்கோம்ல, சூர்யா சாரோட ரெட்ரோ படத்தோட அது போல் சில சித்தரிப்போட பார்த்துருப்போம். லிட்டரலாக அதேமாரி டைலாக் போர்ஷன் இங்கே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த ரட்சகன் மெய்ப்பர் வேற யாராக இருக்க முடியும், ஜோசப் விஜய் அவர்களை தவிர. இந்த படத்தை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த டச்சு கில்லி படத்தோட டச்சுங்க. ஹெச் வினோத் என்ன நினச்சாரோ தெரியல, சரி நம்ம ரீமேக் பக்கம் தான் போகிறோம் அப்படின்னா சாரோட மற்ற படங்கள் சேர்ந்து கொஞ்சம் தொட்டு வச்சிரும் அப்படின்ட்டு இந்த சொடக்கெல்லாம் போடுற பற்றிலாம் கில்லி படம் சார்ந்து அதை அடுத்தடுத்த படங்களையும் பார்த்துருந்தோம். இந்த கடைசி படத்துலையும் விதிவிலக்கு இல்லாமல் பார்க்க முடியுது. ஒரு ஜெயில் சீக்வன்ஸ் மாதிரி வருது. மேபி விசாரணை கைதியாவோ இல்லைன்னா முன்னேற கைதியோ உள்ளே இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த ஷாட்டை பார்க்கும்போது பீஸ்ட் படம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. ப்ரோ இந்த நேரத்தில் எதுக்கு அந்த படத்தை ஞாபகப்படுத்துறீங்கன்னு கேட்டிங்கன்னா, படம் நல்ல மேக்கிங்கு, கான்டென்ட்டில் கொஞ்சம் சொதப்பு தான் விட்டுச்சு. பட் மற்றபடி அந்த படம் மேக்கிங் சூப்பராக இருக்கும். இந்த ஷாட்லாம் அதை அப்படியே கனெக்ட் பண்ணிச்சுங்க. அடுத்து இது ராயப்பன் கையில் துப்பாக்கி குத்தா எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இந்த லுக்கு பார்த்ததுமே நம்மளுக்கு பளிச்சுன்னு புரிஞ்சுது. இந்த அளவுக்கு வெப்பன்லாம் ஹேண்டில் பண்ணுற மாதிரி கேரக்டர் இருக்குன்னா இவர் போலீஸ்ன்ற விஷயம் கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. ட்ரைலர்லேயே இங்கே ரிவீல் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி இந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக தாக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸே ரவுடித்தனம் பண்ணி ரெக்கார்டை வச்சிருந்தா அப்படிங்க இருக்கும். நல்லதுக்காக ரவுடித்தனம், அதான் சினிமாவில் பார்த்துருப்போமே. நம்மளை பொறுத்தவரைக்கும் ரவுடினா கெட்டவங்க தான், ஆனால் சினிமாவில் நல்லது செய்கிற ரவுடின்னு காட்டுவாங்க. கிட்டத்தட்ட அதே போல் ஒரு போலீஸ் மக்களுக்காக இறங்கி சில அடித்தடியில் ஈடுபட்டு அப்படி இருக்கும், அது போல தான் தெரியுது. இந்த ஒரு எம்பலம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? டிவிகே கட்சியோட கொடி அறிமுகப்படுத்தினாங்களே, அப்போ ரெண்டு யானைகள் பிளிரிட்டு நிற்கும் பாருங்க ரெண்டு பக்கமும், அதை அப்படின்னு ட்ரெய்லரில் கொண்டு வந்திருக்காங்க. வழக்கம் போல தீப்பந்தம், ஆஹா தாவேக்காவோட ஃபார்மெட்டில் சொல்றதா இருந்தா ஒளியை ஏந்திக்கிட்டு மக்களை வழி நடத்தி கொண்டு போகிற ஒரு தலைவராக இங்கே தெரியுது. அந்த ரெட்டையான சிம்பிள்லாம் வேற லெவலில் இருந்துச்சு ட்ரெய்லரில் பார்க்கும்போது. ஒளியாவான் அப்பேற்பட்ட விஷயத்தை தான் இந்த ஃப்ரேம் நம்மளுக்கு உணர்த்தது. விஜய் சாரு I look மட்டும்னாலே வேற லெவலில் இருக்கும். அதுவும் கையில் ஒரு ஆப்ஜெக்டையும் கொடுத்து ஒட்டுமொத்த ஃப்ரேமை கம்போஸ் பண்ணாங்கனாக்கா பார்க்க இப்படி தான் கூஸ் பம்பாக இருக்கும். போலீஸ் கேரக்டர் உறுதியாச்சுன்னு சொன்னாலும் முதல்ல அதை இங்கே பார்க்க முடியுது. ஆக்சுவலாக இந்த படம் சார்ந்து பேசப்படும் போதெல்லாம் இந்த ஒரு ஃபோட்டோ தான் அதிகமாக பல பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் போலீஸ் யூனிஃபார்மில் இருக்க மாதிரி. சரி, நிறைய பேர் நினச்சது படம் முழுக்க யூனிஃபார்ம்லேயே வருவார் போல இருக்கே, கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக ராவாக இருக்காது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் ட்ரெய்லர்லேயே ஒரு 2-3 ஃப்ரேம் தான் எண்ணி அவ்வளோதான் போலீஸ் கேரக்டரில் வர மாதிரி காட்டுறாங்க. மற்றபடி படம் முழுக்க போலீஸ் யூனிஃபார்மை பெருசாக போட மாட்டேறதான் நினைக்கிறேன். ஆரம்பத்தோடு முடிஞ்சிடும் போல இருக்கு. தளபதி வெற்றி கொண்டானோட மகள் தான் இங்கே பார்க்குறீங்க. இவங்க சின்ன வயசில் ஃப்ளாஷ்பேக் போர்ஷனு, அதுக்கப்புறம் அது கரண்ட் போர்ஷனாக வளர்ந்த அந்த கேரக்டர் பார்க்க முடியுது. படத்தோட ஹீரோ விஜய். இந்த படத்தில் அவருக்கு பொண்ணாக நடிச்சிருக்கிறது மமிதா பைஜு இருக்காங்கன்னா அவங்க பேர் விஜி. இந்த ட்ரெய்லரில் விஜய் சாரோட எவ்வளோ லுக்கை நம்ம பார்த்துருந்தாலும் எனக்கு பர்சனல் ஃபேவரட்னா இதை சொல்லலாம். இந்த லுக்கை திரும்பலாம் பார்க்க முடியாதுல, லுக்கை விடுங்க, இவரோட படங்களே திரும்ப பார்க்க முடியாதுல. Okay right. எந்த அளவுக்கு மனுஷனுக்கு வயசானாலும் சொன்னால் தான் அந்த நம்பர் தெரியுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 30 அது மாதிரி இருக்குமா இப்படி தான் சொல்ல தோணுது. இதெல்லாம் கஷ்டம் மக்களே. இந்த அளவுக்கு நீங்கள் வெளிப்புற தோற்றத்தை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். அது இது வரைக்கும் ஒரு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருல, பெரிய விஷயம் இதெல்லாம். இந்த ஃப்ரேம்லாம் அரசியல் டச்சு கொண்டு போக வேணாம் தான் பார்த்தேன். ஆனால் படக்குழு எதை வச்சு வச்சாங்கன்னு தெரியலையே. ஏன்னா ட்ரெய்லரில் அவ்வளோ அரசியல் நடின்னு சொன்னது ட்ரெய்லர் முடியும் போதெல்லாம் வெளிப்படையாக அரசியல் நடி. இது ட்ரெய்லரில் முடிகிற இடத்துல வரல, முன்னாடியே வந்துடுது. ஆனாலும் அரசியல் நடியை உள்ளே பூத்தி பார்க்க வேண்டியதாக இருக்குது. சூரியன் உதிக்கும் போது உதயசூரியன், அதை தாண்டி கிராஸ் ஓவர் பண்ணி ஒரு கேரக்டர் வந்துக்கிட்டு இருக்குன்னா புரிஞ்சோம் பிஸ்தா, ஓகே ரைட்டு. இந்த ஒரே பாட்டில் அந்த ஒரு சின்ன வயசு கேரக்டர் பெருசாகிடுறது, ஒரே பாட்டில் பணக்காரங்க வருது. அது போல் தமிழ் சினிமாவில் புதுசு கிடையாது. ஒரு மாண்டேஜ் மாதிரி ஒரு பாடல் வந்து அதில் தன்னோட பெண் வளர்த்தெடுக்கிற மாதிரியும் விஜய் அவர்களை காண்பிச்சிருக்கலாம். நேதாஜி தமிழ் படங்களில் அவ்வளோ சீக்கிரம் அவரோட ஃபோட்டோலாம் பார்க்க முடியாது. ஏன் இந்திய படங்களே எடுத்துக்கங்க, அவரோட ஃபோட்டோவில் பார்க்க முடியாது. சங்கர் சார் படத்தில் பார்ப்போம், இன்னும் விரல் விட்டு வேண்டிடலாம், 1-2 டேரக்டர்ஸோட படங்களில் பார்ப்போம். ஆனால் ஹெச் வினோத் அவர்கள் படங்களில் இதை தொடர்ந்து பார்க்க முடியதா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நாம மகாத்மா காந்தியோட எந்த அளவுக்கு போட்டிருக்கிட்டு இருக்கோமோ அதில் 1% கூட குறையாம போற்ற தகுந்த ஒரு மிகப்பெரிய உன்னத தலைவர்னா நேதாஜி அவர்களை சொல்லலாம். அவரோட ஃபோட்டோ அங்கே பயன்படுத்திருக்காங்களே, ஹேட்ஸ் ஆஃப் படக்குழுவுக்கு. ஜெயில் தண்டனை அப்படின்ற விஷயம் இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியுது. ஆனால் ஏன் எதுக்குன்றது படம் பார்க்குறப்ப தான் புரியும். சரளமில்லாத ஒரு வாழ்க்கையை நோக்கி போகிற மாதிரி தான் இந்த கேரக்டர் எங்கே டிசைன் பண்ணியிருக்காங்க. சத்ரியன் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் கேப்டன் அவர்கள் கேரக்டர் இருக்கும்ல, லிட்டரலாக அதே மாதிரி தான் எனக்கு இங்கே கனெக்ட் ஆச்சு. ஏதோ அவரோட பொண்ணை புலி மாதிரி பெருசாக வள பண்ணுற மாதிரிலாம் அங்கே ஒரு ஏதோ ஒரு அதிகாரிகிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமு, இந்த ஃப்ரேமில் தன்னோட மகளை எப்படியாவது இராணுவத்தில் சேர்த்துடணும் அப்படின்னு இந்த முன்னாள் போலீஸ் அப்பா அந்தளவுக்கு பிரயத்தனப்படுறாருன்னு இங்கே தெரியுது. ஸோ அப்பா போலீஸு, பொண்ணு இராணுவத்தில் வேற லெவலில் இருக்கலாம் படம் பார்க்குறப்ப. எனக்கு தெரிஞ்சு ஹெச் வினோத் படங்கள்லேயே ஆக்ஷனுக்கு பயங்கரமாக பேர் சொல்கிற படமா இந்த படம் அமையும் நம்புறேன். ஏன்னா ட்ரெய்லரில் மற்ற காட்சிகள் விடுங்க, ஆர்டினரி சீக்வன்ஸாக ஒரு 20% தான் இருக்கும். ஆனால் ஆக்ஷன் சீக்வன்ஸாக 80% வரைக்கும் நிரம்பி இருக்கு. அனலரசு அவர்களுக்கு பேர் சொல்கிற படமா கண்டிப்பாக இந்த படம் சார்ந்த அந்த ஸ்டண்ட் சீன்லாம் அமையும்னு நினைக்கிறேன். நம்ம வெற்றி கொண்டானோட மகள் விஜய வில்லன் கேங்க அடிச்சு துவைக்கிற மாதிரி இருக்கு. இங்கே நம்ம நோட் பண்ண வேண்டியது, துண்டா இங்கே ஒரு பைக் நிற்குதா, இவங்க மட்டும் பைக்கில் வந்திருப்பாங்க. கொஞ்சம் அலசி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கேரக்டரை கீழே படுக்க வச்சிருப்பாங்க, நல்லா அடிச்சு போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வண்டியில் வந்திருக்காங்க. இந்த இடத்துக்கு ஏன் வரணும்? ஒருவேளை இராணுவத்தில் இவங்க சேர்ந்த பிற்பாடு எதனா ஆப்ரேஷன் ஈடுபடுறாங்களோ என்னவோ, இல்லைன்னா சேர்றதுக்கு முன்னாடியே சில விஷயங்களை ஈடுபடுறாங்களோ என்னவோ, யாருக்கண்டா. இந்த படத்தில் ரிப்போர்ட்டர் கேரக்டரை கூட ஒரு ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை ரிப்போர்ட்டர் கேரக்டரை பூஜா ஹெக்டே பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக ஹெச் வினோத் படங்களில் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அவங்க சார்ந்த ஒரு கான்ட்ரிபியூஷன் உள்ள வந்துடும். ஏன்னா தலைவனே பத்திரிகை தொழிலாளர் மேலே வந்தாப்புல. அதே போல் இந்த படத்தில் அந்த ஹீரோயின் யூஸ் பண்ணியிருக்காரு. இவங்க அந்த லைனில் எங்கன்னா போகிறாங்களா, நியூஸ் சேகரிப்பு சம்திங் ஏதாவது அப்படி என்ன நியூஸை சேகரிக்க வந்தப்போ இது போல் அடிச்சான்றது இதுவும் படம் பார்க்குறப்ப தான் தெரியும். அடுத்து எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோட இன்டர்வல் போர்ஷனா மேபி இது இருக்கலாம். படத்தோட ஆரம்பத்திலிருந்தே சால்ட் அண்ட் பெப்பர் லுக்லேயே வர விஜய் அவர்கள், அதான் போலீஸ், அதுக்கப்புறமா இந்த லுக்கில் வர்றவர். இடைப்பட்ட காலம் இருக்குல்ல, அப்போ என்ன ஆச்சு அப்படின்றதான் இடைவெளி முடிஞ்சு நம்ம படத்தில் பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். இது இன்டர்வல் சீக்வன்ஸாக வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. Because ஒரு டயலாக் ஒன்று வருது, I am waiting, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதில் வெயிட்டிங்கை தூக்கிடுங்க, வேறு வார்த்தை இருக்குது, அதை நான் போக போக சொல்கிறேன். என் பொண்ணை தொட சொன்னவ யார் அப்படின்னு விஜய் அவர்கள் இங்கே கேட்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் உங்களுக்கே தெரியும். தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் என்ன ஒரு டெம்ப்ளேட் இருக்கோ அதே டெம்ப்ளேட் தான் செகண்ட் ஹாஃப் முழுக்க இந்த படம் சார்ந்து பார்க்க போகிறேன்னு நினைக்கிறேன். நான் இந்த படத்தை ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கறதுக்கு காரணம் விஜய் அவர்களோட கடைசி படம் 1, அனிருத்தரோட பிஜிஎம் 2, மூணாவது முக்கியமான காரணம் த பாபி டியோல். ஆக்சுவலாக அண்டர் ரேட்டட் இவர். இந்த மனுஷனோட பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நடிக்கிற மாதிரி இருக்காது, அந்த கேரக்டரை வாழ்ந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட பர்ஃபார்மர் பாபி டியோல் தான் படத்தில் ஃபுல்லாக வில்லனா பண்ணுறாப்புல.
ஒரு பெரிய சரக்கு கப்பலுங்க, அதே ஒரு மனுஷன் அசால்ட்டாக கடத்துறாப்புல சிங்கிள் ஹேண்டடா அப்படின்னா, ஸோ வில்லனோட கெத்து என்னன்றதை ஹெச் வினோத் நல்லா புரிஞ்சு இந்த படத்தில் கொடுத்துருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா நிறைய பெரிய பெரிய ஸ்டார்ஸோட படங்களை தோக்கிறதுக்கு பிரதான காரணம் என்ன தெரியுமா? ஹீரோ பயங்கரமாக பில்டப் கொடுத்து வெயிட்டாக காமிச்சிருவாங்க, ஆனால் வில்லனை மொக்கையாக காமிச்சிருவாங்க. ஆனால் வில்லனை வெயிட்டாக காமிச்சு ஹீரோவை அவரோட கொஞ்சம் பலவீனமாக காமிச்சா மட்டும்தான் கடைசியில் அப்பேற்பட்ட பலமான வில்லனை எப்படி இந்த ஹீரோ ஃபுல்லாக காலி பண்ணுறாப்புல, கதையை முடிக்கிறாப்புல அப்படின்ற கியூரியாசிட்டி ஆடியன்ஸ்க்கு இருக்கும்போது தான் சீட்டு நுனி வரைக்கும் வந்து அவ்வளோ ஆர்வமாக படம் முடிகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா எப்படினாலும் ஹீரோ தான் ஜெயிக்க போறாரு, இது வேற மொக்க வில்லனா இருக்கு அப்படின்ட்டு அப்பயே அண்டர் எஸ்டிமேட் பண்ணி படத்தை நம்மளே ஊற்ற வச்சிருவோம். ஆனால் ஹெச் வினோத் இந்த கேரக்டர் நல்லா செதுக்கிருக்க மாதிரி இருக்குங்க. இந்த வில்லன் கேரக்டரை எந்த அளவுக்கு பில்டப் பார்த்தீங்களா, விஜய் சாருக்கு எந்த அளவுக்கு பில்டப் கொடுத்தாங்களோ அதே அளவுக்குனே இவருக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு இன்டர்நேஷனல் டெரரிசம் நெட்வொர்க் ஒன்று இயங்கினா எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட சிண்டிகேட் மாதிரி. அப்படிதான் இந்த கேரக்டர் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்களா, இந்த கப்பலை இயக்கிட்டு இருந்தாலும் அடிச்சு கொண்டு போட்டிருக்காப்புல. இதுக்கப்புறம் இந்த கப்பலை அடிச்சு காலி பண்ணுறாங்க. எதுக்கு இந்த கப்பலை ஹைஜாக் பண்ணணும், அதுக்கப்புறம் எதுக்காக அந்த கப்பலை காலி பண்ணணும், இதுவும் படம் பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு வெளிச்சம். இதுக்கப்புறம் இந்த கேரக்டர் வில்லன் கேரக்டரை ஏதோ கழுத்துலலாம் லாக் பண்ணி காலு கையிலலாம் விலங்க பூட்டி கூட்டு வர மாதிரிலாம் இருக்கும். இங்கே ப்ளஸ் அப்புறம் பிரிசன் கிட்ட கூட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு ஒரு குற்றவாளி சார்ந்து எல்லா அதிகாரிகளும் பிரயத்தனப்படுறாங்கன்னா அந்த அளவுக்கு நொட்டோரியஸான கிரிமினலாக இருந்தால் மட்டும்தான் இப்படி ட்ரீட் பண்ணுவாங்க. அதுவும் இந்தியாவில் கிடையாது, ஒரு ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் ட்ரீட் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே இருக்கவங்க எல்லாம் இந்த அளவுக்கு இந்த ஒரு பர்சனை பார்த்து கத்தி கதறாங்கன்னா ஒன்று அந்த கப்பலில் ஒர்க் பண்ணவங்களா இருக்கணும், இல்லையா ஆப்பிரிக்கா நாட்டில் ஒரு நாடு சார்ந்த மக்களாக இருக்கணும், அந்த மக்களுக்கு இவன் ஏதோ வேலையை பார்த்து விட்டுருக்கணும். அப்படி ரெண்டு ரீசன் இல்லாமல் வேற எதுக்காக இந்த அளவுக்கு எல்லாம் அவனை பார்த்து ஆர்ப்பரிக்கணும். அண்ட் இந்த இடம் தெரியுதா உங்களுக்கு? அந்த வில்லனோட முதுகில் ஒரு மாதிரி ரவுண்ட் இருக்குது, நடுவில் எம் மாதிரி ஷேப் ஒன்று தெரியும். ஆக்சுவலாக OM அப்படின்ற ஒரு சிண்டிகேட் அமைப்பாக கூட இவர் லீட் பண்ணுற அமைப்பு இருக்கலாம். இந்த OM அப்படின்ற நான் எப்படி இந்த இடத்துல இவ்வளோ ஆழமாக சொல்கிறேன்னா, ஒரு போர்ஷனில் ட்ரெய்லரில் இந்த வில்லனே சொல்லுவாப்ல, இந்த மிஷனுக்கு பேருன்ற மாதிரி சொல்லிட்டு OMனு சொல்லியிருப்பாப்ல, அதை வச்சு தான் இங்கே சொல்கிறேன். இந்த OM கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி ஒரு டச் ஒன்று இருக்குது. Okay right. ராணுவ வீரர்களை நாஸ்தி பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயமா? ஆனால் இங்கே பார்த்தீங்களா, ஆப்பிரிக்கா சோல்ஜர்ஸை இந்த அளவுக்கு அடிச்சு காலி பண்ணிட்டு அதுவும் பெரிய அட்டாக் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒருவேளை ஜெயிலுக்குள்ளே இருக்க வில்லனை வெளியே எஸ்கேப் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணாங்களோ என்னவோ தெரியல. இந்த அளவுக்கு ராணுவ வீரர்களை நாஸ்தி பண்ணுறாங்கன்னா அப்போ அந்த கேங்கு OM எந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்கும்னு நமக்கு ஒரு கியூரியாசிட்டியை ஹெச் வினோத் இந்த ட்ரெய்லர்லேயே கொடுத்துட்டாப்புல. ஒரே மாசத்துல இந்தியா என் காலடியில், அதான் 30 நாட்களில் இந்தியா காலடியிலன்னு கொஞ்சம் திமிராவே இந்த டைலாக் பேசுகிற மாதிரி இருக்கும் இந்த வில்லன் கேரக்டர். ஸோ இந்த படத்தில் பொண்ணை காப்பாற்றுறதுக்கு மட்டும் நம்ம ப்ரொட்டகனிஸ்டோட வேலையை பார்க்க போகிறதில்ல, நாட்டை காப்பாற்றுற வரைக்கும், தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த இந்தியாவை காப்பாற்றுற மாதிரி தான் இந்த வெற்றி கொண்டாடுற கேரக்டர் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க போல இருக்கு. மகளுக்காக ஒரு விஷயத்தை ஒரு கண்டுபிடிக்க போயிட்டு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அவளை வந்து கொண்டு வரணும்னு சொல்லி கண்டுபிடிக்க போயிட்டு ஆக்சிடென்டலாக ஒரு பெரிய விஷயத்தை தடுக்கிற மாதிரி ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் இந்த படத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது லிட்டரலாக ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. ஆனால் மற்ற சிவிலியன்ஸாக இருந்தாங்கன்னா கொஞ்சமாச்சும் கிளி அடிக்கிற மாதிரி இருக்கும், எதுக்கு பொண்ணை காப்பாற்றுமா போதும் மத்தால வேணான்ட்டு. ஆனால் அந்த வெற்றி கொண்டான கேரக்டர் ஒரு இடத்துல பேசும் இந்த ட்ரெய்லர்லேயே, என் பொண்ணுக்கு வர பிரச்சனை நான் தடுத்து நிறுத்துறேனாக்கா நாட்டுக்கான பிரச்சனை தடுத்து நிறுத்துற மாதிரி இருக்கும்னு ரொம்ப தைரியமாக பேசுகிற மாதிரி இருக்கும். முன்னாள் போலீஸ் ஆஃபீஸருக்கே உண்டான செருக்கு இருக்கும்ல, ஒன் ஹவர் அப்படி பேசலாம் இல்லையா, அந்த கவர்னு சொல்லிங்க பாருங்க. அதுவும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்கள நேஷனல் லெவலில் பெரிய பெரிய பொசிஷன் எடுப்பாங்க பாதுகாப்புத்துறை சார்னு. அது போல் பொசிஷன் இருக்காரோ என்னவோ பார்ப்போம். ஏன்னா பீஸ்ட் படத்தில் அது போல் கேரக்டர்ஸ் நம்ம பார்த்துருந்தோம், அதே போல் இங்கே வருதான்னு பார்ப்போம். ஆனால் பீஸ்டில் என்ன வித்தியாசம், அவர் போலீஸ் இல்லை, டைரெக்டாக ரா ஏஜென்ட்டு. இதில் என்னன்றதை பார்ப்போம். பிளான் ஓஎம், இதுதான் அந்த வில்லன் கேரக்டர் சொல்கிற ரெண்டு வார்த்தைகளாக இருக்கும். ஸோ ஓஎம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? இந்த திட்டத்துக்கு பேர் ஓஎம் தான். இந்த அமைப்பு போடுற திட்டமாக கருதப்படுறதும் இதே ஓஎம் தான். ஸோ ஒரு பக்கம் ஓஎம், இன்னொரு பக்கம் ஓஜி. விஜயை இந்த ட்ரோன்ஸ்லாம் துரத்துற மாதிரி சில காட்சிகளை இந்த ட்ரெய்லரில் பார்க்க முடியுது. எதுக்கு இந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணும்? அதுவும் இல்லாமல் இந்த வெஹிக்கிளை பார்க்கும்போது ஏதோ சாதாரணமாக நம்ம யூஸ் பண்ணுற வெஹிக்கிள் மாதிரிலாம் தெரியல. ஏதோ ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு மிலிட்ரி சார்ந்த விஷயம் பெருசாக போயிட்டு இருக்கு அப்படின்னா, அங்கே டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிறது சார்ந்து பெருசாக இஷ்யூ போயிட்டு இருக்குன்னா, அப்போ பயன்படுத்தப்படுற வெஹிக்கிள்ஸ் நிறைய பார்த்துருப்போம் பாருங்க நம்ம உலக செய்திகளில். அது போல இந்த இடம் தெரியுது. ஆனால் இவ்வளோ ட்ரோன்ஸை வச்சு இவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, ஒன்று ஏதோ சர்வேலன்ஸ்க்காகலாம் இவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, வேற ஏதோ பெருசாக பிளான் பண்ணியிருக்காப்புல நம்ம ஹெச் வினோத் இந்த ட்ரோன்ஸை வச்சு. அது என்னோட வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிஎம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கவர்னர். 175வது ஆண்டு விழா மாதிரி ஒரு ஈவெண்ட் ஒன்று நடக்குது. காவல்துறை தலைமை இயக்குனர் அலுவலகம் இருக்குல்ல, அங்கே தான் இந்த ஈவெண்ட் நடக்குது. இந்த ஈவெண்ட்ல ஒரு சில விஷயங்கள் அசம்பாவிதமாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் எங்கே நோக்கி போகுது யாரு கண்டா? நாம இதுக்கு முன்னாடி மமிதா பைஜு கையில் செங்கல் வச்சிருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்துருந்தோம். அது ஏதோ வேற ஒரு படத்தில் வந்திருக்க டச்சுன்ற மாதிரி பல பேர் சொன்னாங்களே, இந்த படம் டச்சு தான். எதில் இவ்வளோ அழுத்தமாக சொல்கிறேன்னா, மாண்புமிகு தமிழக முதல்வர்னு பின்னாடி டெக்ஸ்ட் தெரியுதா உங்களுக்கு? இந்த டெக்ஸ்ட்டுக்கு முன்னாடி தான் மமிதா பைஜு அந்த செங்கலை கையில் வச்சிருப்பாங்க. கையில் கொடுக்க எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருக்குது, செங்கலை ஏன் கொடுத்தாங்கன்றது ஓகே ரைட்டு. எதுக்கு எல்லாத்துலையும் அரசியலை பார்த்துக்கிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு இதுக்குள்ளே வராத, உன்னை காப்பாற்றிக்கிட்டு ஓடி போயிடு அப்படின்னு இந்த கேரக்டர் சொல்லும். ட்ரெய்லரில் இந்த கேரக்டர் சொல்லுது. அதுக்கு விஜய் அவர்கள் டயலாக்லாம் பேச மாட்டாப்புல, ஒரு மாதிரி ஹான்ற மாதிரி சிரிப்பார், நக்கலாக சிரிப்பாப்புல பயங்கரமாக. எதுக்கு பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு ஓகே ரைட்டு. இந்த பாட்ஷா படம் பார்த்துருப்போம்ல, அப்புறம் இந்த விஸ்வரூபம் படமும் பார்த்துருப்போம். அதில் அந்த ஹீரோ இப்படிதான்ப்பா சைலண்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். சடனாக ஒரு டிரான்சிஷன் நடக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் யார் தெரியுமான்னு போகும் எங்கெங்கேயோ. தெரிய படத்தில் அதே போல் மூமெண்ட் ஒன்று பார்த்துருப்போம். இந்த படத்தில் ஒரு பெரிய மூமெண்ட் காத்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். விஜய் அவர்களை அடிக்கிற இடி மின்னலோட வெளிச்சத்துக்கு நடுவில் ஒரு கோஷ்டி பார்க்குது. பார்த்ததுமே ஐயோ இவரா பயங்கரமான ஆளாச்சுன்ற மாதிரி அந்த முகம் மாறுறது தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த ரவுடி கேங்குக்கு இவரை பற்றி தெரிஞ்சிருக்கு. அந்த ரவுடியை லீட் பண்ணுறவங்களுக்கு அவன் பார்த்து அப்படியே பின்னாடி பதறி போவான். அங்கிருந்து ரவுடிகள் சதறி தான் ஓடணும். சின்ன ஃபைட் மட்டும் சம்பிரதாயத்துக்கு நடக்க போகுது, அதுக்கப்புறம் சதறி தான் ஓடணும். ஸோ படத்தில் ஒரு பெரிய பாஷா மூமெண்ட்டாக இந்த மூமெண்ட் எதிர்பார்க்கலாம். எனக்கு இந்த ட்ரெய்லரில் the most favourite இந்த மியூசிக்கும் விஷுவலும் சேர்ந்த ஒரு போர்ஷன் கேட்டிங்கன்னா இந்த போர்ஷனை சொல்லலாம். ராவணம் அவன்டா. நாம் இதுக்கு முன்னாடி இந்த பாடல் வரிகள் சார்ந்த ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை அப்படியே நினச்சி இந்த ஃப்ரேமெல்லாம் பார்க்குறப்ப செதுக்கி இருக்காங்கப்பா படக்குழு அப்படின்னு தான் தோணுச்சு.
அரக்க மாதிரி சித்தரிச்சிருக்காங்க இந்த வெற்றி கொண்டான் கேரக்டரை. அதாவது ஆயுதத்தில் ரத்தம் வடியுது, அதை இந்த அரக்கனெல்லாம் ரத்தம் குடிப்பான்ற மாதிரி ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்களா பல பேர் மித்தாலஜியில். அது மாதிரி அந்த ரத்தத்தை டேஸ்ட் பண்ணுற மாதிரி இந்த ஃப்ரேம், அதாவது ரத்தம் எனக்கு புதுசு இல்லை அப்படின்றத இதை விட பெஸ்ட்டாக ஒரு ஃப்ரேமில் கன்வே பண்ணவே முடியாதுங்க. ஸ்டண்ட் மாஸ்டர் வேற லெவலில் பின்னி பெடல் எடுத்திருக்காப்புல. ராவண மாவண்டான்ற அந்த பாடலை இங்கே பிளேஸ் பண்ணுறாங்க. கூஸ்பம் மக்களே, அந்த ட்ரெய்லரில் கூஸ்பம். இங்கே தான் ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகலாம்னு நான் அசியூம் பண்ணுறேன். அதை யாருன்னு பார்த்துட்டு அதை வெற்றி கொண்டான் அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி ரவுடி அதை பயந்தான் சொன்ன பார்த்தீங்களா, அவனை மையத்தில் வச்சுட்டு சுற்றி எல்லாரும் கதை கேட்குறாங்க. கேஜிஎஃப்ல பசங்க கதை கேட்பாங்களே, கிட்டத்தட்ட அதே ஃபார்மேட் தான் இங்கே தெரியுது. கலர் டோனும் அதே மாதிரி மேட்ச் ஆகுதுல. Okay right. இந்த இடத்துல ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஒரு ரவுடி வாயிலிருந்து ப்ரோட்டகானிஸ்டோட அந்த ஒட்டுமொத்த ஃப்ளாஷ்பேக் வந்துச்சுன்னா வேற லெவலில் இருக்கும் அதுவே. இதுதான் ஓகே ரைட்டு. ஒரே ஒரு டைலாக் போர்ஷன் பின்னாடி ஓவர்லாப்பில் வரும். மொத்த அயோக்கியனுங்களும் ஒன்றா நிற்கிறானுங்க அப்படின்னு விஜய் அவர்கள் வாய்ஸில் வரும். சரி, மொத்த அயோக்கியன்னு சொல்கிறது இந்த ரவுடிங்களை சொல்கிற மாதிரி தான் நான் முதல்ல நினச்சேன். ஆனால் அந்த டைலாக் ஆரம்பித்த உடனே இந்த ஃப்ரேம் மறைஞ்சிரும். இதுக்கப்புறம் இந்த ஃப்ரேமை ரிவீல் பண்ணுறாங்க. ஃபுல்லாக அரசியல்வாதிகள் நிற்பாங்க. பிரகாஷ் ராஜ் அவர்கள் அரசியல்வாதி மேலேருந்து கை காட்டுறதுலாம் வரும் இந்த சீக்வன்ஸில். யாரை சொல்கிறாரு? Okay right. தவெக பிரச்சாரம் அப்பேற்பட்ட விஷயத்த நீங்கள் படத்தில் பார்க்கணும் அப்படின்னா இப்படி தான் போல இருக்குங்க. இது கஷ்டம் தான். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியும், தவெக பிரச்சார கூட்டம் நடந்துச்சு, மக்கள் சந்திப்பு கூட்டம்லாம், அதை கேப்சர் பண்ணி இந்த படத்தில் மட்டும் எங்கன்னா ஒரு இடத்துல பிளேஸ் பண்ணியிருந்தாங்க, விஷயம் பெருசாக மாறும். கரூர் துயரத்துக்கு பிற்பாடு கண்டிப்பாக விஷயம் இன்னும் பெருசாக மாறி இருக்கும். அந்த தப்பை படக்குழு பண்ணல, அவங்களே கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஒரு போலீஸை மக்கள்லாம் கொண்டாட எப்படிங்க இருக்கும், அப்படிதான் இந்த படத்தில் ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன் விஜய் அவர்கள் கேரக்டரை. இங்கே பாருங்க, மக்களே ஃபுல்லாக பேனர் வச்சிருக்க மாதிரி, அவர் போலீஸ் யூனிஃபார்மில் இருக்க மாதிரி எல்லாரும் ஆர்ப்பரிக்கிறாங்க. மாற்றம் இந்த டெக்ஸ்ட் எங்கன்னா பார்க்க முடியுதா உங்களால்? இந்த விஜய் சாரோட முகம் ஏந்தின கொடிகள் இருக்குல்ல, அதில் மாற்றம்னு தெளிவாக எழுதியிருக்கு. எனக்கு அப்பயே டவுட் வந்துச்சு, மாற்றம் முன்னேற்றம் யாரோட பொலிட்டிக்கல் கேம்பெயின் ஞாபகம் இருக்கா? ஓகே ரைட்டு, அன்புமணி அவர்களோட பொலிட்டிக்கல் கேம்பெயின். அந்த கேம்பெயினுக்கு லீடாக இருந்து செயல்பட்டிருப்பார்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், அவர் தான் இப்போ தாவைக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சொல்வது புரிகிறதா? ஓகே, அந்த வார்த்தையை நீக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்க. அந்த கேம்பெயினில் பயன்படுத்தின வார்த்தை படத்தில் தவெக டச்சு சார்ந்து இங்கேயும் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து நோ மோர் எக்ஸ்பிளனேஷன், விஜய் மக்கள் இயக்கம். தவெக இப்போதான் பார்க்குறோம், இதுக்கு முன்னாடி இதன் பரிமாணம் தான் விஜய் மக்கள் இயக்கம். அதை அப்படியே விஜய் அவர்கள் லீட் பண்ணி கொண்டு வர மாதிரி தான் இதை பார்க்க முடியுது. சினிமாவிலிருந்து அரசியலுக்கு வந்திருக்கார்ல, அவர் மட்டும் இல்லை, அவரை ஃபாலோ பண்ண ரசிகர் கூட்டம் இருக்குல்ல, அவங்கள அப்படியே தொண்டர் கூட்டமாக அரசியலுக்கு ஒரு அழைச்சிட்டு வராருன்னா இந்த ஃப்ரேமில் புரிஞ்சிக்க முடியுது. யாவரும் கேளிர், இது வார்த்தைகளாக இருக்கிறது முக்கியம் இல்லை, நடைமுறைப்படுத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பண்ணால் சூப்பராக இருக்கும் மக்களே. என்ன மிலிட்ரி நீங்கள் இங்கே இங்கே அப்படின்ற மாதிரி தான் தலைவன் யார் தெரியுதா? தாவேக்காவோட கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் அவர்கள். இவர் எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு ஓகே ஆப்ட் தான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் யோசிக்கலாம், ப்ரோ எங்க ப்ரோ அண்ணா ஆனந்த், எங்க ப்ரோ அண்ணா ஆதவு அப்படின்னு யோசிக்கலாம். அவங்களாம் நீங்கள் கொண்டு வந்து இந்த ஒரு கதைக்குள்ள வைக்கிறத விட இவரை கொண்டு வரலாம். Because இவர் எக்ஸ் ஐஆர்எஸ்ங்க, தெரியுமா அந்த விஷயம்? யார்? அருண்ராஜ் அவர்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு இவர் உள்ள வந்ததில் பெருசாக சர்ப்ரைஸ் இல்லை, இவர் ஆப்டான ஒருத்தர் தான். ஆனால் இந்த படத்துக்கு ஜனநாயகன் அப்படின்னு பேரை வச்சுட்டு கீழே டேக்லைனில் தாவேக்கான்னு வச்சுட்டு இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ட்ரெய்லர் முழுக்கவே பல இடங்கள்ல இது போல தான் தவெக டச்சு ரொம்ப ரொம்ப ஹெவியாக வந்துகிட்டு இருக்கு.
அவனை உயிர் தட முடியாத சிலுவையில் அறையணும் அப்படின்னு வில்லன் ஒரு டயலாகை பேசுகிற மாதிரி காட்டுவாங்க. மற்ற ஹீரோஸ்க்கு இது போல டயலாக் வைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. விஜய்க்கு வைக்கலாம், ஜோசப் விஜய் அவர்களுக்கு கட்டாயமாக வைக்கலாம். அதை தான் டைரக்டர் அவர்கள் தெரிஞ்சு ஜோசப் டச்சை இங்கே கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. உன்னை காலி பண்ணிடுவேன், அசிங்கப்படுத்திடுவேன்னு சொல்கிற எவனா இருந்தாலும் சரி, திரும்பி போகிற ஐடியாவே இல்லை. அதுவும் இல்லைன்ற வார்த்தையை ஒரு மாதிரி சர்க்காசமாக சொல்லுவார் பாருங்க. இது எத்தனை பேர் சொல்லுவாங்கன்னு தெரில. இதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுமா எதுக்கு இதை சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு? ஓகே ரைட்டு. விஜய் சார் படங்களில் I am waiting அப்படின்ற டைலாக் வரும் பார்த்தீங்களா, பொதுவாக இன்டர்வல் போர்ஷனில். அப்போ எனக்கு புரியல. இந்த jananayagan trailer பார்க்கும்போது தான் புரியுது, ரைட்டு I am கம்மிங்னு சொல்லி முடிச்சிருக்காப்ல அப்படின்னா, இது வரைக்கும் அரசியலுக்கு வரல, காத்துக்கிட்டு இருக்கேன், இதான் வந்துட்டேன், அதான் கம்மிங்கு அப்படின்னு தான் தெளிவாக இப்போ புரியுது மக்களே. அதுவும் ஐஎம்னு ஆரம்பிச்சதும் அவர் முடிச்சதை நம்ம என்ன சொல்லுவோம், வெயிட்டிங்னு சொல்லுவோம். அவரே அதை மறுக்கிறாரு, கிடையாது கம்மிங் அப்படின்ட்டு. ஸோ அரசியலுக்கு வந்துட்டேன், உங்களை நம்பி வர வரேன்னு சொல்லி நான் விலகலை, வந்துட்டேன், நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படின்ற விஷயத்த அங்கே சர்க்காசமாக நாம கேட்டு தெரிஞ்சுக்கிறதா இருக்கு. ரைட்டு. இந்த ஒரு ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா MTA அப்படின்னு 3 எழுத்துக்களை அந்த சுவர் பகுதியில் பார்க்க முடியும். ஆக்சுவலாக இதுக்கான விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா, இதை நினச்சி ஹெச் வினோத் பண்ணாரான்னு தெரியல, ஜஸ்ட் இப்போ இருக்க விஷயத்த ஒரு ஜிகே மாதிரி கொடுத்துறேன், ஜென்ரல் நாலேஜ் மாதிரி. மிசோ டெரிட்டோரியல் ஆர்மின்னு ஒன்று இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது MTA அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்னன்னா மிசோரம் ரெசிடென்ட்ஸ் இருக்காங்களே, அவங்கள பேஸ் பண்ண ஒரு சின்ன ஃபோர்ஸ்னு சொல்லலாம். இது என்ன ஸ்பெஷாலிட்டினா, அங்கே இருக்க சிவிலியன் ப்ரொஃபஷனல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள வாலண்டரி ஃபோர்ஸ்க்கு எடுப்பாங்க. உள்ள எடுத்து எப்பப்போ நம்ம அந்த பிரிவுக்கு தேவைப்படுதோ அந்த நேரத்தில் அவங்கள பயன்படுத்திப்பாங்க. சம மேட்டரா இருக்குல்ல. இப்போ ஏற்பட்ட விஷயத்த ஹெச் வினோத் அவர்களால் தான் கொண்டு வர முடியும் ஸ்க்ரீனில். ஆனால் கொண்டு வந்திருக்காரான்னு தெரியல, பார்ப்போம் வெயிட் பண்ணி. இது நல்ல ஒரு டச்சுங்க. அதாவது மக்களோட கைகள் எல்லாமே ஒன்று சேருது, அப்போ ஒருத்தரோட கை மட்டும் மேலே வருது. மக்கள் குரலாக நான் ஒழிப்பேன், உங்களுக்காக நான் போராடுவேன்னு அந்த ஒரு லீடரை கொண்டு வர மாதிரி தான் இந்த சிஜியை மேக் பண்ணியிருக்காங்க. இந்த சிஜி எங்கே போய் முடியுதுன்னா, விஜய் அவர்கள் அப்படியே அந்த கை இருக்குல்ல, அதை அப்படியே திரும்பி செல்ஃபி எடுக்க ஆரம்பிக்கும். அதை விஜய் அவர்கள் கூட்டத்தில் பார்த்துருப்போம் ஒரு செல்ஃபி எடுக்கிறத, அதை வச்சு அப்படியே ஜன நாயகன்னு முடிச்சிருப்பாங்க. நல்லா யோசிச்சிருக்காங்களே. அதாவது விஜய் சாரோட இந்த அரசியல் டச்சு, ஹெச் வினோத்தோட கிரியேட்டிவிட்டி, இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்த கலவையாக தான் ஜனநாயகன் படத்தை என்னால் ஃபுல்லாக இப்போ பார்த்து புரிஞ்சுக்க முடியுது. சாட்டை என்னப்பா இது, சாட்டையை கையில் எடுக்கலையே நினச்சேன், எடுத்துட்டாப்ல. இந்த காலகட்டத்தில் எவ்வளோ ஆயுதங்கள் இருக்குது, ஆனால் இந்த பர்டிகுலர் ஃப்ரேமில் அந்த ஆயுதங்கள்லாம் எடுக்கல, சாட்டையை கையில் கொடுத்துருக்காங்க. ஏன் எதுக்குன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்னன்னா, நிறைய அரசியல் கட்சியினரும் கண்டிப்பாக அந்த ட்ரெய்லரை பார்த்துருப்பாங்க. விஜய் அவர்கள் தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கார்ல ஒரு ஆலமரத்தை, ஒரு பெரிய யானை கட்சி திமுக, அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்த முடியாதுங்க. அவங்க போட்டிருக்க விதை அவ்வளோ விருட்சமாக இருக்குது, அவ்வளோ சீக்கிரம் அந்த பார்ட்டியை வீழ்த்தது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட கட்சியினரும் மேபி இந்த ட்ரெய்லரை பார்த்துருப்பாங்க, ஒருத்தர் கூட பார்த்துருக்க மாட்டாங்களா? அப்படி பார்க்குறப்ப அவங்க ரியாக்ஷன் எந்த அளவுக்கா இருக்குன்றதான் என்னால் இப்போ யூகிக்கவே முடியலங்க. ஏன்னா இதை பார்க்குறப்ப நமக்கே ஆஹா என்ன இவ்வளோ அரசியல் டச் வருது அப்படின்னு தோணுச்சு. இது அவங்க பார்க்குறப்ப என்ன ரியாக்ட் பண்ணியிருப்பாங்களோ. ஓகே, சாட்டையை கையில் எடுத்து அவர் சில வசனங்களை பேசினபடியே அங்கே இருக்கவங்களை அடிக்க ஆரம்பிப்பார். யார்? புரோட்டகனிஸ்ட், அந்த வெற்றி கொண்டான கேரக்டர். மக்களுக்கு நல்லது பண்ண அரசியலுக்கு வாங்கடான்னா கொள்ளை அடிக்கிறதுக்கும் கொலை பண்ணுறதுக்கும் மாட அரசியலுக்கு வரீங்க.
நான் சொல்லலப்பா, இந்த ட்ரெய்லரில் விஜய் அவர்கள் ஒரு போர்ஷனில் சொல்லியிருக்க டயலாக் இது. ட்ரெய்லர்ல எப்படின்னா படத்தில் என்னென்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியலையே. பிரகாஷ் ராஜ் அவர் தான் அங்கே மிடிலாக இருக்காப்ல, எல்லா அரசியல்வாதிகளுக்கும் லீடுன்ற மாதிரி அவர் தான் இருக்காப்ல. இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப எனக்கு இந்த ரமணா டச் இருக்குல்ல, அது கண்ணு முன்னாடி வந்து போச்சுங்க. அந்த கோர் பிளாட் இருக்குல்ல, அது கண்ணு முன்னாடி வந்து போச்சு. பிரகாஷ் ராஜ் அவர்கள் வலதுசாரி சிந்தனைக்கு எதிராக பயங்கரமான கருத்துக்களை பதிவு பண்றவர். பாஜகன்னு கனவுல வந்து யாருன்னா சொன்னாலும் கூட பயங்கரமாக எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருவாரு. இங்கே இடதுசாரிகள் சார்ந்து நல்ல அபிமானம் கொண்டிருக்கவர், நல்ல நட்பையும் கொண்டிருக்கவர். அப்பேற்பட்டவர் விஜய் அவர்கள் சாட்டை எடுத்து இது போல டயலாக சொல்லும் போது மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்திருக்குமோ. இந்த படம் ஜனநாயகன் படம் விஜய் சாரோட கடைசி படம்னு சொல்றதை விட தாவேக்காவுக்கான ஒரு தேர்தலை முன்னிட்டு ஒரு மிக முக்கிய பிரச்சார படம்னு சொல்லலாம், மிகையாகாதுன்னு நினைக்கிறேன். Let's rise together அப்படின்னு தான் ஒரு கார்டு வருதுங்க அந்த ட்ரெய்லர் முடிகிறப்போ. ஸோ நாம எல்லாம் ஒன்னா சேருவோம், அதை தான் இது நம்மளுக்கு உணர்த்துது. சேர்றது மட்டும் இல்லை, சேர்ந்து மேலெழுவோன்னு இந்த கட்சியோட தலைவர், சாரிங்க, இந்த படத்தோட ஹீரோ இருக்கார்ல விஜய் அவர்கள், அவர் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்க மாதிரி தான் இந்த ஸ்லைடை போட்டு முடிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய படமே. இதுக்கப்புறம் ஒரு ஃப்ரேம் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க பாருங்க, நான் மெர்சல் ஆகிட்டேன். ஏய் பரவாயில்லையப்பா, விஜய் சாரோட சில படங்கள் பார்க்குறப்ப ஹாலிவுட் டச் இருக்கும். ஆனால் ஹாலிவுட் தரத்தை ஓரளவுக்கு மிஞ்சுமான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். எல்லா தமிழ் படங்களும் பேஸ் பண்ணி சொல்ல முடியும், விஜய் சார் படங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த ஃப்ரேமில் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணிட்டாங்க. மனுஷன் கூட சண்டை போடுறதெல்லாம் மற்ற ஹீரோ போடுற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் ரொபாட் இறக்கி விட்டுருக்காங்க, ஒரு ஹியூமனாய்டு ரொபாட்டை. இதெல்லாம் வேற லெவல் கிரியேட்டிவிட்டி மக்களே. அதுவும் விஜய் சார் இது போல ஃபைட்லாம் பண்ணுறாருனாக்கா எல்லாரும் ஏற்றுப்பாங்க. மற்றவங்க பண்ணும்போது ஏற்றுக்கும் போது இவர் பண்ணும்போது ஏற்றுக்கிறதுக்கு என்ன? இதை நல்லா மேக் பண்ணியிருக்காங்க. இந்த சிஜி ஒர்க்கை சூப்பராக பண்ணியிருக்காங்க. வில்லன் கேங்கோட அதே சிம்பிளை இந்த ரொபாட் கிட்டையும் பார்க்க முடியும். ஓஎம்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த சிம்பிளை பார்க்க முடியும். ஒரு வழியாக விஜய் சாரோட கடைசி படம் ஹாலிவுட் தரத்துக்கு வந்திருக்குன்றத இங்கே நாம புரிஞ்சிக்க முடியுது. ப்ரோ I don't care, இந்த டயலாகை எந்த தமிழ் படத்தாச்சும் கேட்டிருக்கீங்களா? இல்லையா? தெலுங்கு படத்தில், பாலையா நடிச்ச படத்தில்? ஓகே. இந்த படம் இது வேற படத்தோட காட்சிகள், இது ஜனநாயகன் படத்தோட காட்சி. இதுவும் வேற படம், அதே அந்த வேற படத்தோட காட்சி, இது ஜனநாயகன் படத்தோட காட்சி. புரியலையா? ஓகே. பகவந்த் கேசரி நிறைய பேரும் போட்டு உழப்பிக்கிட்டு இருந்தாங்களே, அந்த படத்தோட டைட்டிலை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது அந்த பகவந்த் கேசரி படத்தோட ஃப்ரேம் தான், இது ஜனநாயகன் படத்தோட ஃப்ரேமு. இதுவும் இந்த பகவந்த் கேசரி படத்தோட ஃப்ரேம் தான், இது ஜனநாயகன் படத்தோட ஃப்ரேமு. ஸோ இனிமேல் குழப்பம் வேணாம் மக்களே, புரிஞ்சிருச்சா? இந்த படம் பார்த்தவங்களுக்கு வேணா மேபி ஜனநாயகன் படம் ஓகே இதோ தான் இருக்கும் பிளாட்டு அப்படின்னு 100% தெரிஞ்சிருக்கும். ஆனால் பகவந்த் கேசரி படம் பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ட்ரீட்டாக தான் இந்த ஜனநாயகன் படம் அமைப்பதால் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ஸோ குழப்பம் தெரிந்து விட்டதா? அன்பார்ந்த மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் அழிவு பண்ணுங்க. இந்த jananayagan trailer எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருக்கு? அதுவும் ட்ரெய்லரில் ஸ்பெசிஃபிக்காக பிடிச்ச இடம் இது. வர 9ஆம் தேதி உலகம் முழுக்க ஒரு பெரிய திருவிழாவாக இருக்க போது அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. என்ன இவரோட படம் ரிலீஸ் ஆகுது FDFS போக போகிறோம்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லைன்னா கடைசி படமாச்சு அதை நினச்சி வருத்தப்படுறதான்னு தெரியல. ஓகே, படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அடுத்ததான் இப்போ jananayagan trailer வந்த மாதிரி பராசக்தி சார்ந்த முன்னோட்ட காட்சி நிறைய வரப்போகுது பார்த்தீங்களா, அது சார்ந்த வேலையை தொடர்ந்து ஆரம்பிப்போம். இந்த ஜனநாயகன் படம் வெற்றி அடைய எல்லாரும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களை பதிவு பண்ணிப்போம். ஆனால் இந்த படத்தை பீட் பண்ணணும் அப்படின்னா பராசக்தி படம் அந்த அளவுக்கு கான்டென்ட்ல பயங்கரமாக ஃபோக்கஸ் பண்ணணும். அந்த கோர் பிளாட்ல அது எந்த அளவுக்கு இருக்க போகுது தெரியலங்க. ஏன்னா விஜய் சார் படத்தில் அதுவும் கடைசி படத்தை பீட் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த maayam studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.